ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் உண்டாக்கும் போது முதல்ல ஆதாமை உண்டாக்கிட்டாரு. யோசிச்சு பார்க்கறாரு, ஏவா ஆதாமுக்கு என்ன வேணும்? பேர் வேணும், துணை வேணும். அப்படிதான் இருக்கு பைபிள்ல. அப்ப ஏற்ற துணையை உண்டாக்கினார், அப்படிதானே பைபிள் இருக்கு. எப்படி இருக்கு? பெண்ணை உண்டாக்கினார் அப்படின்னு இருக்கா? He created women இருக்கா? இல்ல. He created, hallelujah, partner, ஒரு பார்ட்னர். அதுக்கு வந்து ஹீப்ரூல எப்படி இருக்குன்னா எசர்ன்ற ஒரு வேர்டு இருக்கு. இது நான் பெண்கள் கூட்டத்தெல்லாம் பேசுவேன். நீங்க பெண்களாக வந்திருக்காலும் உங்களுக்காக இது உங்ககிட்ட பேச போறேன். எப்படி? எசர் சொல்லுங்க, எபினேசர், நேசர், ஏசர், ஏசர். இப்போ இந்த ஏசர், எசர் இல்லை ஏசர். இப்போ இந்த ஏசர் அப்படின்ற வேர்டுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? துணை அப்படின்னா காப்பாற்றுகிறவள்னு அர்த்தம். துணைனா நம்ம என்ன நினைச்சிட்டோம்? ஐயா போகும்போது தண்ணி எடுத்து சொம்பு எடுத்து கொடுக்கறது தான் துணை, ஐயா போகும்போது ஐயா வேஷ்டி பிடிச்சிட்டே போறதான் துணை அப்படின்னு நினைச்சிட்டீங்களா? இல்லை. துணைன்ற வேர்டு, ஏசர்ன்ற வேர்டு வந்து ஒரு 3 முறை என்னமோ பெண்களுக்கு வந்திருக்கு. I think கிட்டத்தட்ட 12 முறை தேவனை தான் வேதம் ஏசர்னு சொல்லுது. உங்களை எப்படி உண்டாக்கியிருக்கார் பார்த்தீங்களா ஆண்டவர்? எப்படி உண்டாக்கியிருக்கார்? அவருக்கு என்ன நாமமோ அந்த நாமத்தை உங்களுக்கு கொடுத்து உண்டாக்குனார்.